ஏன்னா இன்னைக்கு என்னென்னா புதுசாக காய்கறிலாம் வெட்டின மாதிரி இருக்கு.
ஆமா, நம்ம வீட்டில் இன்னைக்கு நான் மட்டும் சிங்கிள் தான் இருக்கேன்.
ஆ.
ஒய்ஃபு பிள்ளைகள் எல்லாம் வந்து அவங்க அம்மா வீட்டு போயிட்டாங்க.
ஆ.
இப்போ ஒரு 3 நாளாக வீட்டில் நான் மட்டும்தான், நான் தான் சமையல் பண்ணி சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
ஆ.
ஆனால் ஒவ்வொரு நாளும் சமையல் பண்ணி சாப்பிட்டு இன்னைக்கு வந்து ஸ்பெஷலாக எங்கள் பசங்களாம் சேர்ந்து சமையல் பண்ணலாம்னு ஒரு ஆசை.
ஆ.
இப்போ எல்லா காய்கறியும் வெட்டி எல்லா காய்கறியும் போட்டு சாம்பார் வைக்கலாம்னு ஒரு ஐடியா.
ஆ.
என்ன காய்கறிலாம் தெரியுமா?
என்ன காய்கறிலாம்?
கேரட்டு, உருளைக்கிழங்கு, தக்காளி, வெங்காயம், மிளகா, சும்மா இந்த தடியங்காய் இருக்கலாம்.
கேரட்டு, உருளைக்கிழங்கு, ஆ. ஆமாம், தடியங்காய்.
தடியங்காய் எல்லாம் சேர்த்து போட்டு மொத்தமாக ஒரு சாம்பார் குழம்பு, நமக்கு பொங்கல் வைப்போம்ல, அது மாதிரி ஒரு குழம்பு மொத்தமாக வச்சிடலாம் பாக்கு.
ஆ. ஆமாம். ஓ, சரி சரி.
அதுக்கு மேலே முட்டை பொரியல், இதெல்லாம் சேர்த்து வச்சு நீ சமையல் பண்ணலான்னு ஒரு ஐடியா.
ஆ. ஆ.
ஞாயிற்றுக்கிழமை நம்ம பசங்க வருவாங்க இடத்துல.
ஆ.
இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா சமையல் பண்ண போகிறோம்.
ஆ, இப்போ வந்து சட்டி வச்சாச்சு.
சாம்பார் சட்டியை வச்சாச்சு.
சட்டி வச்சாச்சு. இனிமேல் தீயை பற்ற வைக்க போகிறோம்.
தீயை பற்ற வைக்க வேண்டியதான்.
கேஸ் அடுப்பில் அந்த தீ எரிய ஆரம்பிச்சிட்டு.
ஆனால் எரிஞ்சிட்டு
ஆ, இனிமேல் சட்டியில் என்னென்ன செய்யணும்?
இதை தண்ணி ஊற்றி விடுவோம்.
தண்ணி ஊற்றி விடணும்.
நமக்கு தெரிஞ்ச மாதிரி வைப்போம்.
ஆ, இந்த தண்ணி ஊற்றியாச்சு.
அதுக்கு மேலே நம்ம வெட்டி வச்சுக்கோம்ல, ஆல்ரெடி வெட்டி வச்சுக்கோம் தெரியுமா?
ஆமாம்.
இந்த தடியங்காய், கேரட்டு, உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் மொத்தமாக போட்டு விட்ருவோம்.
ஆ. ஆ. ஏ, எல்லாத்தையும் போடணுமா என்ன? ஆ, போட்டு விட்ரு.
ஆமாம், அது பார்த்து என்ன
ஆமாம், பார்த்து அவ்வளோத்தையும் அள்ளி போடு.
எப்படி வெந்து வெந்து சாப்பிட தான் போகிறோம்.
ஆ.
அதே பார்த்துட்டே இருக்காண்ணா.
இன்னைக்கு போட்டு அவ்வளோத்தையும் கலக்கி.
மொத்தமாக போட்டு, மொத்தமாக இதையும் போட்டு நம்ம சாம்பார் பொடி கிடி எல்லாத்தையும் மொத்தமாக அள்ளி போடணும்.
ஆ. ஆ. ஆ.
ஏன்னா தனித்தனியாக கொண்டு போடணும்.
ஆ.
நம்ம வேலை அப்படிதான்.
ஆ, சரிதான்.
எல்லாத்தையும் போட்டு தக்காளி பழத்தை மட்டும் கடைசியில் போடணும்.
ஆ. தக்காளி பழத்தை பிறகு போடணும், அப்படி தானே?
கொஞ்சம் கடைசியாக தள்ளி கொஞ்சம் லேட்டாக போடணும்.
ஆ.
இன்னும் வெங்காயமும் கடைசியாக கொஞ்சம் லேட்டாக போட்டால் போதும்.
வெங்காயமும் கடைசி போட்டால் போதும்.
ஆமாம் ஆமாம்.
இப்போ மற்ற எல்லா பொருளும் கேரட் இதெல்லாம் வேகக்கூடிய பொருள் தானே?
இதெல்லாம் முக்கியமாக இப்போ உடனே வேகக்கூடியது.
ஆ, இப்போ கல் உப்பு.
இப்போ கல்லுப்பு போடணும். ஏன்னா கல்லுப்பு இப்போ எதுக்கு போடணும் அப்படின்னா, ஃபர்ஸ்டே போட்டோம் அப்படின்னா இந்த காய்கறிக்குள்ள இந்த உப்போட எஃபெக்ட் மேலே ஏறிடும்.
ஆ. ஆ. ஓ, ஏறும் ஏறும்.
தனியாக கடைசியில் போட்டோம்னா இப்போ காய் சாப்பிடும்போது உப்பு இல்லாத மாதிரி தெரியும். உப்பு போட்டாச்சுன்னா ஜம்முன்னு அதுக்குள்ளே ஏறிடும்.
ஆ. ஓ, சரி சரி.
இப்போ என்ன சொல்ல, தன்னால் வேகும்.
இப்போ உப்பு எவ்வளோ தான் போடணுமாண்ணே?
உப்பு அளவு போதும். இதுக்கப்புறம் நம்ம குழம்பு வச்சு அப்புறம் நம்ம டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு உப்பு தேவைன்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா வேண்டாம்.
ஆ. ஆ.
இப்போ என்ன பண்ணணும்னா இது பாட்டு வந்து நடந்துகிட்டே இருக்கட்டு.
ஆ.
இது வந்துட்டே இருக்கும். நம்ம அதுக்கிட்ட என்ன பண்ணணும்னா முட்டையை பொரிச்சிடணும்.
முட்டையை பொரிச்சிடணும்.
முட்டையை பொரிச்சிட்டோம்னா நம்ம இது வெந்து முடியும்.
ஆ.
இது ரெடி ஆயிடும்.
ஆ.
உடனே சாப்பிடலாம். ஆல்ரெடி நான் குக்கரில் பொங்கி ரெடி பண்ணிட்டேன்னா சாப்பாடு ரெடி.
ஆ. ஆ, சாப்பாடு ரெடி.
இருக்குல்ல, குக்கரில் ரெடி பண்ணிட்டேன் சாப்பாடை.
ஆ.
என்ன பண்ணணும்னா குழம்பு வைக்கணும்.
ஆ.
சட்டா இது ஓப்பன் பண்ணாம தெரியலையே, டபுள் வெடிச்சிட்டுனா பாப்போமா.
வெடிச்சிட்டா அவ்வளோ அணுகுண்டான இருக்கும்போது பார்த்து.
ஏன்னா வச்சு ரொம்ப நேரம் ஆகுது.
ஆ, குக்கரை திறக்க போகிறோம்.
ஓ, ஏ ரெடி ஆயிட்டுப்பா, சாப்பாடு ரெடி.
அந்த திறந்தாச்சு, சாப்பாடு ரெடி. ஆ.
என்ன கணிதத்துல தான் செய்யலாம், சாப்பிட போறோம்.
சாப்பிட தான் போகிறோம். வெந்திருக்குமாண்ணே?
வந்துருக்குமா? ஆ, பாப்போமா.
ஆ, வெந்திருக்கு எப்படின்னா பாப்பா.
என்ன ஒரு பானை சோத்துக்கு ஒரு பருக்க பதம் பார்க்கறது தான்.
ஓ, அதை வச்சே பதம் பார்த்துடலாம். அமுக்கி பார்க்கணும்.
ஆமா
அமுக்கி பார்த்தா வெந்துட்டு கண்டுபிடிச்சிடலாம் நானே.
ஆமா, அமைக்கு பார்த்தா வந்துருக்கு என்ன இருக்கலாம்.
ஆ.
இல்லை அவங்க பரவாயில்ல, நான் கரெக்டாக வந்துட்டு எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
ஆ, கரெக்டாக வந்துட்டு.
அடியில் ஏ சூப்பராக இருக்குண்ணா.
ஆ, கீழே பத்திரிக்கைன்னு பாருண்ணே.
பிடிக்கல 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 என்ன ஆச்சுலா?
பத்திரிக்கை பிடிக்கல. ஆ.
பிடிக்கல என்ன பத்தியா? அப்போ நமக்கு சோறு பொங்க தெரியுது அப்போ.
ஆமாம், தெரியுது.
ஆமாம்,
ஆம்பளையாளுக்கும் தெரியுதான் செய்யுது.
ஆனால் நம்ம வீட்டில் சொல்லி காட்டிட கூடாது, நம்மளே பொங்க வச்சு விடுவா.
ஆ, டெய்லி பக்கம் வச்சு விடுவானே.
ஆமாம், நம்ம ரகசியமாக இது வச்சுக்கிட்டு இருந்தோம் இதெல்லாம்.
ஆ, அடுத்து என்னென்ன பண்ணணும்?
தக்காளி பழத்தையும் வெங்காயத்தையும் கையோட போட்டு விட்டுருந்தேன்.
கையோட போட்டுறணும்.
ஏன்னா இதை வச்சு பார்த்துட்டு இருந்து நமக்கு ஒப்பேறாது.
உன் பேர் அது.
ஆமாம், வேகும் போது தன்னால வந்து ஒன்று வந்து போல வந்துடும்டா.
ஆ, அது கூட வந்துடும்.
Right, okay.
ஆ, இதுக்கப்புறம்
இதுக்கப்புறம் என்ன வேற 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 கரண்டி போட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு எல்லா காய்கறியும் போட்டாச்சு.
கிண்டணும். ஆ ஆ
ஓகே, இப்போ என்ன செய்யணும்னா ஆல்ரெடி எங்கள் வீட்டில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, முதல்ல இந்த மசாலா பொடியெல்லாம் ரெடி பண்ணியிருக்காங்க வீட்டில்.
ஆ, என்னென்ன மசாலா போடலாம்னு இதில் கலந்து
சாம்பாருக்கு தேவையான இது உள்ள நிறைய மிக்சிங் இருக்குது. என்ன ஐட்டம்னு நமக்கு தெரியாது.
தெரியாது.
ஆனால் வீட்டில் இதுதான் சாம்பாருக்கு போடக்கூடிய பொடி.
ஆ
நமக்கு தேவையான அளவு போடக்கூடிய இதில் வந்து நிறையா மொளத்தல், மிளகு, சீரகம், இது காயப்பொடி, பூண்டு எல்லாமே சேர்த்து இடித்து போட்டு வச்சுக்கான்னு நினைக்கிறேன்.
ஆ ஆ ஆ
மொத்தம் இதான் மிக்சிங். இதுக்கு மேலே தேவை எதுவுமே இல்லை.
ஆ ஆ, எவ்வளோ எத்தனை எவ்வளோ மில்லி போடணும்?
ஆனால் நம்ம இதை ஒரு அளவு போட்டுடுவோம். ஒரு ஒரு கரண்டி போட்டிருக்கேன்.
நம்மளுக்கு தேவையானது அப்படி தானே?
இப்போ ஒரு கரண்டி போட்டிருக்கேன்.
ஆ
சரி, ஒரு ஒன்றரை கரண்டி போடும்.
ஆ, 1.5 கரண்டி.
போட்டுவிட்டாச்சு.
ஆ, இப்போ கலராக இருக்குண்ணே.
அதுக்கு மேலே சூப்பராக இருக்கும் கலரு. அடுத்தது இது என்ன, சீரக பொடி கொஞ்சம் போடும்.
ஆ, சீரகப்பொடி, சீரகப்பொடி தட்டியாவது.
ஆமாம், சீரக பொடி இருக்குது கொஞ்சம் தான், அதையும் தட்டி விட்டுரும்.
ஆ, கொஞ்சம் தான் இருக்குது, அது தட்டியாச்சு.
எல்லாத்தையும் தட்டியாச்சு.
ஆ, அதுக்கப்புறம் என்ன பொடிண்ணே?
எல்லாத்தையும் வெளியே போட்டுரும்.
ஆ, என்ன பொடி?
அடுத்தால இது என்னது, மாமிஸ் மசாலா.
ஆ, என்ன பொடி?
லைட்டாக இது வந்து குழம்பு பொடி தான். இது போட்டால் வேறு குழம்பு எந்த பொடியும் தேவையில்ல.
தேவையில்ல.
இது போட தேவையில்ல, அதனால லைட்டாக போடுவோம்.
ஆ ஆ, போடும்.
இருக்குது, இல்லைன்னா பரவாயில்ல.
இருக்குது. ஆ, இருக்குதை போட்டு தட்டி குழம்பு வச்சிட வேண்டியதான்.
கையில் தட்டிட்டு கையில் தட்டிட்டு அடக்கி சேர்த்தான் போட்டு விட்ருவோம். இது என்னது, சாம்பார் பொடி.
ஆ, அப்புறம் இது என்ன பண்ண?
ஆல்ரெடி சாம்பார் போட்டாச்சு.
ஆ, இதையும் தட்டுவோம்,
சரி, இதுவும் தனியாக ஒரு பாக்கெட் இருக்குது, இதையும் போட்டுருவோம்.
போட்டுருவோம்.
அவங்க எதுக்கு வச்சுக்கான்னு தெரியல.
ஆ, என்னதான் ஆகுதுன்னு பார்த்துருவோமே.
இப்போ வச்சு பார்ப்போம் என்னதான் என்ன கண்டிப்பாக தெரியல. ஆனால் எப்படி இருந்தாலும் சாப்பிட தான் போகிறோம்.
ஆமாம், எப்படினாலும் திங்க தான் போகிறோம்.
சரி, எல்லாத்தையும் போட்டாச்சு. அதுக்கு மேலே என்ன பண்ணோம்னா இந்த காயப்பொடி கொஞ்சம் போட்டு விட்டுருவோம்.
ஆ, காயப்பொடி
காயப்பொடி போட்டால் நல்லா சக்கு சடான்னு வேகும்.
வேவுனே, ஸ்பீடாக வேக தான் காயப்பொடினே.
ஆமாம் ஆமாம், காயப்பொடி போட்டால் சீக்கிரம் வேகும்.
ஆ, ஆமாம்.
சரிங்களா? லைட்டாக போட்டால் போதும்.
ஆ,
காயப்பொடி தானே, வேறு கல் வேறு எதுவும் உப்பா சோடா உப்பு என்ன இடம்.
காயப்பொடி தான், காயப்பொடி தான் போடும். ஆ, ஸ்பீடாக வெந்துடும்.
காயப்பொடி கொஞ்சம் போட்டோம்னா நல்லா சடான்னு. ஆமாம், ஜீரணமும் நல்லா ஆகும்.
ஆ
சீரகம் கண்டிப்பாக அதிகமாக போட்டுடணும்.
ஆ
அதனால் நான் மசாலா அரைக்கும் போது அதில் இந்த இதில் போட்டு விட்டேன்.
ஆ ஆ ஆ
இது மிளகு, சீரகம், இது எல்லாமே மசாலா மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கோம்ல, ஆல்ரெடி நான் போட்டு வச்சுருக்கோம்ல.
ஆ, சரி சரி.
இப்போ என்ன பண்ணுறோம்னா, நான் என்ன பண்ண போகிறேன்னா, இது தனியாக கொண்டு போடலை, இதையே சேர்த்து உள்ளே போட போகிறேன்.
ஆ, ஏ, எப்பவுமே போடுவது இப்பவுமே போட்டு விட்ற வேண்டியதான்.
இதை இப்போ போட்டு விட்டுருவோம். ஏன்னா அது சேர்ந்தாலும் ஒரே மசாலாவில் வந்து காய்கறியில் உள்ள இந்த மசாலா ஐட்டம் எல்லாமே காய்கறியில் ஏறணும் அப்படின்னா இது சேர்ந்தாலும் அது கூட போட்டு விட்டுறணும்.
ஆ, ஆ, இதில் என்னென்ன கலந்துருக்கு?
இதில் வந்து தேங்காய், மிளகு, சீரகம், இஞ்சி, கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு வச்சுருக்கேன்.
தேங்காய், மிளகு, சீரகம், இஞ்சி, கருவேப்பிலை ஆ,
இதெல்லாம் போட்டு அடித்து வச்சுருக்கேன் மிக்சியில்.
ஓ சரி சரி.
இப்போ என்ன பண்ணோம்னா இதை வந்து லைட்டாக அப்படியே உள்ளே தட்டி விட்டுருவோம்.
ஆ, தட்டிடும்.
இல்லை தண்ணி ஊற்றி விடுறேன்.
ஆ, தண்ணி ஊற்றி தான் தட்டணும்.
ஏன் உள்ளே போக மாட்டேங்குது, எல்லாம் தண்ணி ஊற்றி தான் தட்ட போகிறோம்.
லைட்டாக இதில் கொஞ்சம் கலக்கிட்டோம்னா மிக்சியில் அடிச்சது பார்த்தியா?
ஆ. ஆமாம்.
லைட்டாக கையை வச்சு கலக்கிட்டு அதில் மொத்தம் உள்ளே போட்டு விட்றோம்.
ஆ. ஆ.
நைக்கலாம்.
ஆமாம். ஆ, இப்போ நல்லா உழுதானே. இது நல்லா மசாலாவாக இருக்குண்ணே. இது
மசாலா இதுதான் மசாலா, இதுதான் மெயின் மசாலா.
மெயின் மசாலாவே தான்.
தேங்காய் இதுக்கு மேலே இன்னொரு ஐட்டம் இருக்குது.
ஆ. ஆ.
கொஞ்சம் கடைசியில் கொஞ்சம் புளியை கொஞ்சம் கரைச்சி ஊற்றிடணும்.
ஓ.
ஆனால் நம்ம அவ வீட்டில் பொம்பளையில என்ன பண்ணுதுன்னா ஒன் பை ஒன்னாக போடுவாங்க.
ஆ. ஆ, நம்ம அப்படி கிடையாது, மொத்தம் போடுதோம்.
நம்ம அப்படி கிடையாது, மொத்தம் போடணும். ஏன்னா ஒன் பை ஒன் ஒன்றா போடாங்க நமக்கு அந்த அளவுக்கு பொறுமை கிடையாது.
பொறுமை கிடையாது.
இதை மொத்தம் போட்டு விட்டு அந்த அளவு சாத்தானா சும்மா இருக்கலாம். எப்படி உள்ளதான் போட போகிறோம்.
ஆ. ஆமாம்.
ஏன் இதை இதுக்கப்புறம் அதுக்கப்புறம்னு பார்த்துட்டு இருக்கு.
ஆ, உள்ளே போட்டு.
நான் மொத்தம் போட்டு விட்டுருவேன்.
ஆ.
போட்டு விட்டுட்டு நான் புளி இருக்குதா, புளி கொஞ்சம் இருக்கு, இதை கரைச்சி கடைசியில் ஊற்றணும் போவேன்.
ஆமாம். ஆ. ஆ.
நம்ம முதல்ல ஊற்றி விட்டுருவோம்.
முதல்ல ஊற்றிட வேண்டியதான் புளிய.
புளி கொஞ்சம் கரைச்சி ஊற்றுனோம்னா இது எதனால புளி ஊற்றுதுன்னா இது கெட்டு போகாது.
ஆ. கெட்டு போகாததுக்கு.
ஏற்கனவே ஆமாம், ஏன்னா தேங்காவும் போட்டால் கெடுவும் சொல்லுவாங்க. புளி ரெண்டும் சேர்த்து ஊற்றியாச்சுன்னா நாளைக்கு மதியம் வரை நம்ம சாப்பிட தான் போதும்.
ஆ.
இதை நாளைக்கு வேலைக்கு கொண்டு வரும்போது இதுதான் கொண்டு வரணும்.
ஆ. ஆ. ஓ, அதனால கெட்டு போகாமல் இருக்குது, புளியை ஊற்றணும்னு.
ஆமாம், புளி ஊற்றியாச்சு அப்படின்னா கொஞ்சம் தாக்கு பிடிக்கும்.
ஆ.
தேங்காய் ஊற்றுறது உடனே இதாகும்.
ஆ.
சரி, புளி கரைச்ச தண்ணி உள்ளே ஊற்றியாச்சு, எல்லாம் ஊற்றி ரெடி பண்ணியாச்சு.
ஊற்றியாச்சு.
இதில் இப்போ என்ன பண்ணணும்னா இதில் கொஞ்சம் எண்ணெய் வச்சுருக்கேன்.
ஆ, இன்னும் வேக தான் என்னண்ணே? என்ன?
ஏதோ வந்து எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிட்டோம்னா எண்ணெய் உள்ள மிக்ஸ் ஆயிரும்.
ஆ. ஓ, சரி சரி.
எண்ணெய் ஊற்றியாச்சு, எல்லாம் போட்டாச்சு, உப்பு எல்லாம் போட்டாச்சு, எல்லாம் ஓகே.
ஆ. ஆமாம். ஆ, இன்னும் வேகணுண்ணே.
இப்போ இன்னும் என்ன பண்ணணும்னா லைட்டாக லைட்டாக கிண்டி விட்டுட்டு இப்போ எல்லாம் போட்டாச்சா, இது குழம்பு மாதிரி ஆகிட்டு அப்படிதானே.
கிண்டி விட்டுட்டு. ஆ. ஆமாம், குழம்பு மாதிரி ஆயிட்டு.
இனி இதுக்கு மேலே போட வேண்டியது ஒன்றுமே இல்லை, எல்லா ஐட்டம் போட்டாச்சு.
ஒன்றுமே இல்லை. ஆ.
இனிமே என்ன பண்ணணும்னா நல்லா வெந்ததுக்கு அப்புறம் உப்பு காணுமா காணாதா அப்படிங்கிறத மட்டும் செக் பண்ணி ரெண்டாவது வேணா தேவைக்கு தகுந்தாற் போல போட்டுக்கிட வேண்டியதான்.
ஆ. ஆ. ஆ.
ஆனால் இப்போதைக்கு இதில் போட வேண்டிய ஐட்டம் எல்லாமே உள்ளே ஏற்றிடுறேன்.
ஓ, சரி சரி. ஏற்றியாச்சு.
ஆமாம், குழம்பு முக்கால் சட்டி ஆகிட்டா இது குழம்பு எல்லாம் சேர்த்து தான் இருக்குது.
ஆ. ஆ.
இதில் மொத்தமாக வேகும்போது இதோட சூட்டபுளாக இருக்கும், ஜம்முன்னு இருக்கும், கட்டியாக இருக்கும்.
ஆ. ஆ, சரி. ஆ.
வருது எப்படி வருது மட்டும் பார்ப்போம்.
ஆ.
நம்ம சாப்பாடு இந்த சாம்பார் வச்சு கரெக்டாக 10 நிமிஷம் ஆகிட்டு என்ன கண்டிஷனில் இருக்குன்னு தெரியாம திறந்து பார்ப்போம்.
ஆ. வாங்க திறந்து பார்ப்போம். திறனே எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஆ, திறந்தாச்சு. ஏ, எல்லாம் வெந்துட்டு கொதிக்குதானே, கப கப கபகன்னு.
இருக்குல்ல, எல்லாம் வந்துட்டுப்பா.
ஆ. ஆ, நல்லா கப கபக்கன்னு முட்டை முட்டையாக விடுதானே.
எப்படி பங்கு பத்தியா? இப்போ என்ன செய்யணும்னா அந்த காயெல்லாம் உடச்சி விட்டுறணும்.
ஆ. ஆ.
உடச்சி விட்டோம்னா என்ன செய்யணும்னா தண்ணி ரொம்ப அதிகமாக தெரியுதோ நடிச்சு விட்டு நான் கொஞ்சம் உடச்சி விட்டாச்சு அப்படின்னா குழம்பு கொஞ்சம் கட்டியாயிரும், நல்லா குறு குறுன்னு இருக்கும்.
ஆ, இப்படி நசுக்கி விடணும். ஆ. ஓ, நல்லா குறு குறுன்னு இருக்கும்.
அப்படி என்ன செய்யணும்னா உப்பு மட்டும் தான் பார்க்கணும் நம்ம.
ஆ. ஆ, உப்பு எப்படி இருக்குன்னு பாரு. உப்பு வச்சு நக்கி பார்க்கணுமாண்ணே. சுடுதா சுடுதா சுடுதான்னு பாரு, கையில் வச்சோன்னே சுடுதா.
ஆமாம், ஊறிட்டேன்.
ஊறிட்டேன். எப்படி இருக்கு டேஸ்ட்டு?
உப்பு போடணும்.
உப்பு கொஞ்சம் போடணுண்ணே.
உப்பு கொஞ்சம் போடணும். இப்போ போட்டால் தான் கரெக்டாக இருக்கும்.
ஆ.
லேட் ஆகிட்டுனா மோசமாயிடும்.
இது நல்லா கிண்டி விட்டா தான் நல்லாயிருக்கும். நல்லா இப்படி கிண்டணும்.
நல்லா கிண்டணும் போட்டு.
நல்லா ஒரு 10 நிமிஷம் கிண்டணுமோ?
நல்லா இல்லை இல்லை, இவ்வளோ தூரம் கிண்டியாச்சுனால எல்லா பக்கமும் மசாலா ஏறிடலாம். இப்போ என்ன பண்ணால் உப்பும் இதே மாதிரி இதே டயத்தில் உப்பு போட்டோம்னா கரெக்டாக எல்லா பக்கமும் உப்பு ஏறிடும்.
ஆ. ஆ. ஓ சரி சரி. ஆமாம்.
இதுதான்
இனிமேல் இதை கலக்கி விட்டு பார்த்தா உப்பு சரியாக இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சிடும்.
பொடி உப்பு தான் போடணும். ஆனால் பொடி உப்பு வீட்டில்
இன்னும் குழம்பு இறக்க எவ்வளோ நேரம் ஆகும்?
இன்னும் என்ன ஒரு இன்னொரு 5 நிமிஷத்தை இறக்கிடலாம்.
5 நிமிஷத்தில் இறக்கிடலாண்ணே.
ஏன்னா எல்லா கண்டிஷனும் இதில் வந்துட்டுல.
ஆ.
இப்போ என்ன பண்ணோம்னா அந்த உப்பு கரையாத வரைக்கும் கொஞ்சம் போட்டுட்டு இறக்கிட வேண்டியதான்.
ஆ. ஓ சரி சரி சரி.
ஆமாம், வேறு எதுவுமே தேவையில்லை. இனிமேல் என்ன பண்ணோம்னா தாளிக்கணும்.
தாளிக்கணும்.
நம்ம கருவேப்பிலை, இந்த கடுகு கருவேப்பிலாம் போட்டு லைட்டாக தாளித்து இறக்கிட வேண்டியதான்.
ஆ. ஆ. ஆ.
5 நிமிஷம் மட்டும் மூடி வைப்போம்.
ஆ.
சரியா?
ம். மூணு. ஆ, முடியாச்சு.
ஓகே,
சாம்பார் இப்போ ரெடி ஆகிட்டானே?
சாம்பார் ரெடி ஆகிட்டு. நான் அடுப்பை அணைச்சிட்டேன்.
ரெடி ஆகிட்டு. ஆ.
என்ன இருக்குங்களா, சாம்பார் பக்காவாக ரெடி ஆகிட்டு.
ஆ. ரெடி ஆகிட்டு.
இப்போ என்ன பண்ணணும்னா இப்போ தாளித்து இறக்கணும்.
இது இந்த அடுப்பில் என்னதுண்ணே? தாளிச்சு இறக்கணும்.
தாளித்து இப்போ இதில் கொஞ்சம் கடுகு கருவேப்பிலை மட்டும் போட போகிறேன்.
ஆ. கடுவும் கருவேப்பிலையும்.
கருவேப்பிலை நல்லா பொரிச்சு பொரியுதா?
பொரியுதுனே மேலே அது என்ன போடுதுண்ணே?
புஜி புஜி புஜின்னு பொரியுதா?
இது பொரிக்கஞ்சட்டியில் கடுகு கருவேப்பிலை ரெண்டையும் போடணும்.
கருவேப்பிலை
ஏப்பா தெரிக்கிறேன்.
ஏ அப்பா, சட்டை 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 சட்டாங்க.
சட சட்டங்குது பச்சை தானே, அதனால சட சடங்குது.
அம்மா கருவேப்பிலை போட்டு தாளித்து சாப்பிட்றதுனால கண்ணுக்கு நல்லது. நான் கருவேப்பிலை ஏன் வெங்காயம் போடல பாரு.
ஆ, வேற என்ன வெங்காயம் வெங்காயம் எதுவும் உண்டானே? ஆமாம்.
ஆமாம், ஐயோ ஐயோ, என்ன இதில் நம்ம இருக்குதா?
வெங்காயம் இருக்குதா?
ஆமாம்
வெங்காயம் கொண்டு போடும். இந்தா இந்த போட்டாச்சு வெங்காயம். ஆ, இது மூணு பொரிச்ச பிறகு தாளிக்கணும் அப்படி தானே?
ஆமாம், இது நல்லா கொஞ்சம் கருவேப்பிலை லைட்டாக இளம் கருவேப்பில இறக்கிடணும்.
ஆ. ஓ சரி சரி.
இறக்கி அதில் இந்த குழம்புல ஊற்றி,
ஆ. தாளிக்கணும், செஞ்சு காட்டிடுவோம்.
ஆமாம் குழம்புல ஊற்றி கிண்டிடணும், அவ்வளோதான். இது தாளிச்சாச்சுன்னா குழம்புல உள்ள வாசம் ஜம்முன்ட்டு இருக்கும்.
ஆ சரி. ஜம்முன்னு மூக்கு ஏறும்.
குழம்பு அதுவே நல்லா மணத்து கிடக்கா.
ஆ.
இதுக்கு மேலே இதை தாளித்து ஊற்றியாச்சுன்னா வாசம் இதை விட டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
ஆ.
நம்ம ஓரளவுக்கு எடுத்தாச்சு.
டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஆ.
சரி ஊற்றிடுமா?
இப்போ ஊற்றிட வேண்டியது தானே?
ஆமாம், ஒரு லைட்டாக தானே, லைட்டாக வதக்கி நல்லா உள்ள போட்டு விட்டுருவோம், அவ்வளோதான்.
ஆ சரி. ஆ சரி. வா வா ஊற்றுவோம்.
ரொம்ப கருவிட்டுனா பேட் ஸ்மெல் அடிச்சிடும், குழம்பு வாசம் வேறு மாதிரி ஆகிடும்.
ஆ. வாசம் வேறு மாதிரி ஆகுண்ணே.
ஆமாம், இளம் கருவல்லே அப்படியே போட்டு விட்டுருணும்.
ஆ.
லைட்டாக தான் ஒரு பேருக்கு.
இதில் அள்ளி தட்டணும்.
ஆமாம், இதை எடுத்து நம்ம குழம்புல ஊற்றி விட்டுறணும்.
ஊற்றி விட்டாக்கி மணம் சூப்பராக இருக்கும்.
மணம் ஜம்முன்னு இருக்கும்.
ஆ. இந்த நம்ம ஊற்ற போகிறோம்.
ஆமாம்,
அந்த ஊற்று பக்கத்தில் என்ன சுடாதுல.
ஒன்றும் விடா விடா விடா
என்னண்ணா ஊற்றியாச்சு உள்ள சாப்பாடுக்குள்ளே. ஆ.
அதுங்களா?
ஆ. ஓ இப்படி இதுக்குள்ளேயே ஊற்றணுமாண்ணே?
ஆமாம், இதில் ஊற்றியாச்சுன்னா உள்ளே இருக்கிற என்ன அசடு எல்லாமே வெளியே வந்துடும்ல.
ஓ சரி சரி.
இது நம்ம வீட்டில் பெரியெல்லாம் சொல்லி எங்கள் அம்மா இப்படி தான் பண்ணுவாங்க பார்த்துக்க.
ஆ. ஆ, அதை பார்த்து கற்றுட்டாச்சு.
அதை பார்த்து நம்ம உள்ள குவாரி ஊற்றி அதில் இருக்கிற எண்ணெய் அசடு எல்லாமே வெளியே வந்துடும்.
ஆ. ஓ சரி. இன்னும் கிண்டணுமாண்ணே?
ஆ, இனி இதை பூரா போட்டு கிண்டணும்.
கிண்டணுமோ? கிண்டணும்.
நல்லா போட்டு கிண்டி
ஆ. இப்போ குழம்பு ரெடி.
குழம்பு ரெடி, குழம்பு ரெடி, சோறு ரெடி, முட்டை மட்டும் பொரிக்கணும், அவ்வளோதான்.
குழம்பு ரெடி. ஆ. ஆ சரிண்ணே.